சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஞான பண்டிதன் நல் அருள் புரிய ஞானிகள் பூஜை நாளும் நடந்திட ஞான தலைவனுடன் அரங்கன் யானும் நாளும் நாளும் ஜோதியாய் நின்றருள அருளவே தொண்டர்களை நோக்கி அருட்சுவடி வழி அருளாசியாக வரமென குரோதி சால் திங்களில் வழங்க வந்தேன் சூழவாம் குருவார ஆசி. ஆசிதனை அரங்கமகானும் உரைப்பேன் அளவிலா மகா சக்தியூட்டி இனிதே ஆசிதனை குடிலின் அன்னதானத்தை அருள் அமுதாக்கி மக்களுக்கு தருகின்றேன். தருகவே உலக மக்களெல்லாம் தங்களின் பிறவி பிணி அகல வருகை தந்து பிரணவ குடிலில் வணங்கி ஜோதி வழிபாடு செய்து செய்துமே அருளமுதை உண்டு சீடன் ராம்குமார் கரம்பட மெய்நிலை பெற சகல தீட்சையும் முருகா அரங்கா என ஏற்றிட ஏற்றிட எண்ணிய வண்ணம் என் தடம் வருகின்ற மக்களுக்கு மாற்றமாக எல்லாம் கைகூடும், மறுமை வெல்லும் சக்தி கிட்டும் கிட்டுமே. தன்னை அறிந்து நன்கு குவலயத்திற்கு வந்த நோக்கமும் கட்டமில்லா தெளிவு திடம் கண்டு கருணை பிறக்க தருமவான்களாக ஆகவே மாற்றம் தன்னையும் அரங்கன் என் தரும வழியில் மிகைப்பட பொருளுதவி செய்து மேலான நிலைகள் அடைய நேரும். நேர்மைப்பட வாழும் வண்ணம் நீதி நெறிகள் தன்னை வருமுலகில் கடைபிடித்து நன்கு வாழும் காலமே மேலவர்கள் மெச்ச மெச்சவே நல் மக்களாகி முருகப் பெருமானே தேர்வு செய்யும் அச்சமில்லா ஞான ஞானவான்களாக அணுகுவார்கள் எல்லாம் தேறி தேறியே அரங்கன் என் நோக்கமாக தேறுவார் கோடான கோடி பேரு பேருள் மாறுவார் ஞானியர் பெருமக்களாக மகான் அரங்கன் என் ஆசிப்பட அடைவார். குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.